يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أحد الله الصمد لم يلد ولم يولد لم يلد لم يلد ولم يولد. மீண்டும் மூன்று முறை ஸலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மத் வ அலா ஆலி சையதுனா முஹம்மத் பாரக் வஸல்லிம் கமா துஹிப்புஹு வ தர்தா அதத மா துஹிப்பு வ தர்தா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மத் வ அலா ஆலி சையதுனா முஹம்மத் பாரக் வஸல்லிம் கமா துஹிப்புஹு வ தர்தா அதத மா துஹிப்பு வ தர்தா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மத் வ அலா ஆலி சையதுனா முஹம்மத் கமா துஹிப்பு வ தர்தா அதத மா துஹிப்பு வ தர்தா. யா அல்லாஹ், நாங்கள் ஓதிய இந்த ஆயாத்துக்களை, அவுராதுகளை, சலவாத்துகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தர்பாரில் சேர்த்து வைப்பாயாக. அவர்களின் குடும்பத்தார்களுக்கு சேர்த்து வைப்பாயாக. இதன் பழக்கத்துகளை அவருடைய மனைவியர்களுக்கு சேர்த்து வைப்பாயாக. சஹாபா பெருமக்களுக்கு சேர்த்து வைப்பாயாக. தாபியங்கள் சாலிஹீங்களுடைய தர்பாரில் சேர்த்து வைப்பாயாக. எங்களுடைய ஷேகுமார்களின் தர்பாரில் சேர்த்து வைப்பாயாக. எங்களுடைய ஷேகுனா அல்லாமா அஹ்மது கபீர் ரஹ்மத்துல்லாஹி மன்னரை பிரகாசமாக்குவாயாக. கருணை உள்ளவனை இங்கே ஓதப்பட்ட அவுராதுகளின் பரக்கத்தால் அந்த சாலிஹீங்களின் பொருட்டால் எங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வாயாக. நாட்டங்களை நிறைவேற்றுவாயாக. நாடு தழுவிய பாதுகாப்பை வழங்குவாயாக. நிம்மதியை நசீபாக்குவாயாக. பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாயாக.
எல்லா காலத்திலும் உன்னுடைய நினைவிலும் உன் ஹபீபின் சுன்னத்திலும் நின்று வாழச் செய்வாயாக. பிஹக்கி சய்யிதனா முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லணும். லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லும்போது வணக்கத்துக்குரியவன் அல்லாதான் என்பதோடு என் தேவைகளை பூர்த்தி செய்கிறவன் அல்லாதான். இலாஹு தேவைகளை பூர்த்தி செய்கிற ஆற்றல் உள்ளது. நம்முடைய இலாஹ் நம்முடைய தேவையை பூர்த்தி செய்கிற சக்தி அல்லாஹ்வுக்கு தான் இருக்குது. மனிதனுக்கு தேவை இல்லாமல் இல்லை, ஆயிரம் தேவை. அதனால் தேவை பூர்த்தியாகும், இதனால் பூர்த்தியாகும், இதனால் காரியம் நடக்கும், அவரை கொண்டு நடக்கும் என்கிற நிலையை மாத்துறது தான் லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லும்போது அல்லாஹ்வே சந்தோஷம் அடைஞ்சிடறான். என் அடியான் தன் தேவைகளுக்கு என்னை தான் இலாஹா ஆக்கினான். அல்லாஹ்வின் அரிசில இருக்கும் ஒரு தூணை பற்றி எழுதுவாங்க, அது சின்ன அசைவு ஏற்படுத்தும் லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லும்போது. அல்லாஹ் அமைதி பெறு என்பான். அந்த தூண் சொல்லும், நான் எப்படி அமைதி பெறுவது? உன் அடியான் இந்த பூமியிலே லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிவிட்டான், அவனை நீ மன்னிக்கும் போதுதான் நான் அமைதி பெற முடியும் என்று சொல்லும். அல்லாஹ் சொல்வான், உனக்கு புரியாது, அவனை மன்னிக்கணுங்கிறதுக்காக நான் தான் அவன் நாவில லா இலாஹ இல்லல்லாவே சொல்ல வைத்தேன் என்பான். நான் சொல்கிற லா இலாஹ இல்லல்லாஹ் என் ரப்பு சொல்ல வைக்கிறான், என்னை மன்னிக்கிறான். மன்னிப்பு என்பது பிரச்சனைகளை பூரா தீர்த்து வச்சிடும். மனிதனுக்கு கிடைக்கிற ரஹ்மத்து தடைபடுது. ஏன் தடைபடுது? பாவத்தால் தடைபடுது. பாவம் மன்னிக்கப்பட்டால் ரஹ்மத்துடைய வாசல் திறந்து விடும். லா இலாஹ இல்லல்லாஹ் பரக்கத்தான அருள் நிறைந்த ஒரு கலிமா. இன்ஷா அல்லாஹ் கவனத்தோடு சிதறாமல் இங்கே லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்.
لا إله إلا الله، لا إله، لا معبود إلا الله، لا معبود إلا الله، لا إله إلا الله، لا مطلوب إلا الله، لا إله إلا الله، لا مقصود إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله. சேர்ந்து சொல்லுங்க. லா இலாஹ இல்ல, லா இலாஹ இல்லல்லாஹ், லா
இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்.
سيدنا ومولانا محمد رسول الله صلى الله عليه وسلم. سيدنا ومولانا محمد رسول الله صلى الله عليه وسلم. இல்லல்லான்னு சொல்றோம். இல்லல்லான்னு சொன்னா அல்லாஹ் தான் என்னோடு இருக்கிறான், என்னுடைய இதயத்தில் ரப்பு இருக்கிறான். உலகத்தில் எதையும் நான் கல்புல சுமக்கக்கூடாது. மனைவி மேலே பிரியம் வச்சுக்கலாம், பிள்ளைங்க மேலே நேசம் வச்சுக்கலாம், பெற்றோர்கள் மீது அன்பு காட்டலாம், எல்லாமே அனுமதி. கல்பில் ரப்பு தான் இருக்கிறான். லா இலாஹ இல்லல்லான்னு சொன்ன பின்னால் இல்லல்லா, அல்லாஹ் தான் என் இதயத்தில் இருக்கிறான், அவனை தவிர யாருக்கும் இதயத்தில் இடமில்லை என்பதை அழுத்தமாக அல்லாஹுக்கு ரொம்ப நேசமாயிடும். என் அடியான் என்னை மட்டும்தான் தன் இதயத்தில் சுமக்கிறான். காசு, பணம், உறவு, நட்பு அனைத்திற்கும் கல்பில் இடம் கொடுக்காத ஒரு இடத்தை இந்த திக்கரை கொண்டு நம்ம பெறுகிறோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். இல்லல்லா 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 இல்லல்லா.
இல்லல்லாஹ் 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 இல்லல்லாஹ்
இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் இல்லல்லாஹ்
இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் இல்லல்லாஹ்
இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் இல்லல்லாஹ்
இல்லல்லாஹ். அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் சொல்ல சொல்ல அல்லாஹ்வுக்கு ரொம்ப திருப்தியான ஒரு வார்த்தை. அவனுடைய பேருங்கிறது அல்லாஹ். அவனுக்கு நிறைய சிஃபத்துகள் இருக்குது. இஸ்முத்தாத் என்று இதற்கு பேர் சொல்லும். அல்லாஹ்வுடைய பேர் இதுதான் என்று அதை சொல்லும்போது நம்முடைய பயத்துக்கு பின்னால் முரீதுகளுக்கு அதை தான் ஓத கொடுக்கறது. அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் ஓத ஓத பெருமானார் சொன்னாங்க, இந்த உலகம் லா தகூமுஸ்ஸா அத்தா யகூல் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லான்னு சொல்கிற வரைக்கும் கியாமத்தே வராதுன்னாங்க. உலகமே அழியாது. ஒவ்வொரு தனி மனிதனும் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் சொல்ல சொல்ல அவ்வளோ சீக்கிரமாக மௌத்து வர்றதில்லை. அல்லாஹ் நீண்ட ஆயுளை கொடுக்குறான். ஹயாத்து நீளுங்கிறாங்க. தினமும் இந்த திக்கரை நடைமுறைப்படுத்திக்கிறணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். அந்த கவனத்தோடு அல்லாஹு அல்லாஹ்
அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ்
அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹ்
அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு
அல்லாஹ் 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 அல்லாஹ்
அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ்
அல்லாஹு
அல்லாஹு அல்லாஹ் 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 அல்லாஹு அல்லாஹ்
அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ் ஒரு தடவை ஒத்த வார்த்தை அல்லாஹ் அல்லாஹ். நம்முடைய ஒவ்வொரு அசைவும் இன்னைக்கெல்லாம் ஃபாஸ் அண்ட் ஃபாஸ் கொடுக்குறோம். மூச்சு திக்ர் அல்லாண்டு மூச்சு விடுறது. வெளியே போகிற மூச்சு அல்லான்னு தான் போகும், உள்ளே வர்ற மூச்சும் அல்லான்னு வர்றது. மூச்சு அல்லாஹ் வெளியே உள்ள. இப்போ மூச்சு பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்க. இரத்த சர்க்குலேஷன் அழகாக இருக்கும், கழிவுகள் வெளியாகும். ஆனால் நாம் அல்லாவையே மூச்சில் ஓட கொடுத்து அவர் ஒரு மூச்சு கூட அல்லாஹ் இல்லாமல் வெளியில் போகிறது இல்லை. அந்த ஒரு சிறப்பான திக்ரு தான் இது. இப்போ நாம் சொல்கிறத இது வாயில் சொல்கிறோம், இது பயிற்சியாகி மூச்சு திக்கராகவும் நாங்கள் கொடுக்குறோம். இப்போ கவனத்தில் அல்லாஹ் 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 அவனை கூப்பிடும்போது அவன் ரொம்ப மனிதனோடு நெருங்கி விடுகிறான். நான் உன் பக்கத்தில் இருக்கிறேங்கிறான். எப்படி ஒரு குழந்தை தாயை அம்மா அம்மான்னு கூப்பிட்டா கட்டி தழுவி பிள்ளையினுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பாளோ, அதே போல என் தாயை விட பன்மடங்கு என் மீது அன்புள்ள ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாண்டு உருக்கமாகவும் கெஞ்சுதலோடும் கூப்பிட்டால் அவன் நம்மை அணைத்து நம்முடைய தேவையை பூர்த்தி செய்தால் வாழ்க்கையெல்லாம் ஒளிமயமாயிடும். அந்த கவனத்தோடு அல்லாஹ் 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 அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு
வஸல்லம். அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா
முஹம்மது
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு
அலா முஹம்மது
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு
அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு
அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.